காரைக்குடி அருகே குன்றக்குடி கல்லல் மேற்கு ஒன்றியம் சார்பில் திமுக சார்பில் நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் அமைச்சர் பெரிய கருப்பன் பங்கேற்பு.
மிகப்பெரிய மணிமண்டபம் கட்டி அன்றைய காலகட்டத்தில் இருந்த நமது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு குன்றக்குடியிலே, அது ஒரு சின்னஞ்சிறிய கிராமத்திலே ஒரு முதலமைச்சராகவே இந்த நம்ம குன்றக்குடிக்கு வருகை வந்து நமது அடிகளார் அவருடைய நினைவு மணிமண்டபத்தை திறந்ததையும் நான் இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். அதை
தமிழகத்தில் திராவிட மாடல் அரசின் நான்கு ஆண்டுகால சாதனைகளை நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும், இது பல்லாண்டு என்ற தலைப்பில் பொதுக்கூட்டங்கள் நடத்த முதல்வர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டிருந்தார். இதைத் தொடர்ந்து சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே குன்றக்குடி கல்லல் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் நான்காண்டு சாதனை விளக்க கூட்டத்தில் திமுக அரசின் நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் இன்று இரவு நடைபெற்றது. இதில் கல்லல் மேற்கு ஒன்றிய செயலாளர் சுப்பிரமணியன் வரவேற்பு அளித்தார். மேலும் மாவட்ட செயலாளரும் கூட்டுறவுத்துறை அமைச்சருமான கே ஆர் பெரியகருப்பன் கலந்து கொண்டு திமுக அரசின் நான்காண்டு சாதனைகள் குறித்து பேசுகையில், குன்றக்குடியில் பல்வேறு நலத்திட்டங்களும் கொண்டு வந்திருக்கிறோம். அனைத்து துறைகளும் வளர்ச்சி பெற்று உள்ளது. அதனால் இந்தியா துணைக்கண்டத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் நம்பர் ஒன் மாநிலமாக பாராட்டு பெற்றவர் மற்றும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், விடியல் பயண திட்டம், காலை உணவு திட்டம், நான் முதல்வன் திட்டம், மக்களை தேடி மருத்துவம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் போன்ற முத்திரை திட்டங்களால் மக்கள் பெற்றுள்ள திட்டங்கள் பல என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் தென்னவன், மாவட்ட துணை செயலாளர் சேங்கை மாறன், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கரு அசோகன், தலைமை கழக பேச்சாளர் சுந்தரராஜன், துரை தினகரன், காரைக்குடி மாமன்ற உறுப்பினர் கலா காசிநாதன், தெய்வானை இளமாறன் மற்றும் ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகள், அணி அமைப்பு நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.